அடுத்தது இந்த கல்யாண ஃபங்க்ஷன். இந்த கல்யாண ஃபங்க்ஷன் வீண் விரயம் பொதுவா எல்லாத்திலையும் தடை தான். வீண் விரயம் பொதுவா எல்லாத்திலையும் தடை தான். ஒரு பெண்ணை சோடிச்சு மாப்பிள்ளை கிட்ட அனுப்புறது சுன்னத். மணமகளை நல்லா உடுத்து சோடிச்சு சாரி கட்டுறோம்னா கட்டுங்க, பிரச்சனை இல்லை. நல்லா உடுத்து அலங்கரிச்சு பூ வச்சு மருதொண்டி போட்டு சோடிச்சு ஒரு பெண்ணை மாப்பிள்ளை கிட்ட அனுப்புறது சுன்னத்து, செஞ்சிருக்காங்க, நல்ல. ஆனா இதுல அநேகமான செலவை கொண்டு போய் போட்டு வீண் விரயம் செய்யறது இருக்கிறே, அதுதான் அல்லாஹ் வெறுக்கிற ஒரு விஷயம். அல்லாஹ் தஆலா வீண் விரயம் செய்யறத வெறுக்கிறான். சும்மா சோடிக்கிறதுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் செலவழிப்பான். சோடிக்கிறது எதுக்கு? இது அதே முகம்தான் வர போகுது, என்னத்தை போட்டு தேய்ச்சாலும் அந்த மூஞ்சி தான் வரும். விளங்கிட்டா? நீங்க இருபத்தையாயிரம் ரூபாய் முப்பத்தையாயிரம் ரூபாய் செலவழிச்சாலும் ஆயிஷா ஐஸ்வர்யா ஆக மாட்டா. ஆயிஷா ஆயிஷா தான், ஆயிஷா தான் வருவா, ஐஸ்வர்யா வர மாட்டான், அவ தான் வருவா. இப்ப தேவையில்லாத செலவு இருபத்தையாயிரம் அதை போட்டு தர்மம் செய்யி, அதை ஒலிமாக்கு கொடு, சாப்பாடு கொடு. அப்ப இந்த பெண் தரப்புல சோடிக்கிறாங்க, அனே அதிகமான செலவு. அப்ப வீண் விரயம் எங்க தீர்மானிக்கப்படுது? வீண் விரயம் என்ன தீர்மானிக்கப்படுது என்றால், நம்ம எடுக்கக்கூடிய அந்த பிரயோசனத்துக்கு ஓரளவு அதுக்குன்னு ஒரு விலை இருக்குது. இப்போ ஒரு ஆள் சாப்பிட்றார் சாப்பிட்றார் அந்த சாப்பாடு ஒரு கோழி பொரியல் ஒரு சந்து வச்சு ஒரு பிரியாணி வச்சு ஒரு சாப்பாடு சாதாரணமா நல்ல ஸ்பெஷலாக சமைச்சவன் ஒரு ஐநூறுரூவா சொல்றான்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆளை சாப்பாடு ஐநூறுரூவா ஒரு பார்சல். சரி, இன்னும் கொஞ்சம் நல்ல நெய்யெல்லாம் போட்டு கொஞ்சம் அட்வான்ஸ் ஒரு எழுநூறுவா, ரைட், எழுநூறுவா சாப்பாடு, ரைட். அதுக்கு மேலே விரும்புன்னு நினைக்கிறீங்களா? எழுநூறுவாய்க்கு மேலே சரி ஒரு ஆயிரம் ரூபா ஆக்கிடுவோம், ஆயிரம் ரூபா சாப்பாடு, ரைட். இது வரைக்கும் ஓகே, இது வரைக்கும் ஓகே. இதே சாப்பாடை பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி திண்டா அது வீண் விரயமா இல்லையா? வீண் விரயம் தானே. இதே சாப்பாட்டை என்ன செய்வான், பெரிய குளத்துல மிதக்கிற ஹோட்டல் ஒன்றை அடிச்சு அதுக்கு ஒரு போட் சர்வீஸ் வச்சு உள்ளுக்கு ஒரு பச்சை பல்ப் வச்சு அரைங்குறைமான ஒரு பொம்பளைய சர் அவங்க சர்வீஸ் பண்றதுக்கு வச்சு அதுக்கு ஸ்பெஷலா ஒரு ஆள் வந்தோன்னா அவர் அப்படியே போட்டில் வந்து உள்ளுக்கு போய் அந்த பொம்பளை போய் அதை கொடுத்துட்டு அந்த பீர்சில துண்டு வச்சா பத்தாயிரம் ரூபா வீண் விரயமா இளவு, அது கரையில் ஆயிரம் ரூபா.
கொலக்கரையில ஆயிரம் ரூபா, உள்ளுக்கு போய் பத்தாயிரம் ரூபாய்க்கு திங்கிறா. ஒரே சோடா போட்டல் கடையில முப்பது ரூபா, ரெஸ்டாரண்ட்ல போய் இருநூறு ரூபா. வீண் விரயமா இல்லையா? ஏண்டா அதான இந்த போட்டல் தாண்டா, அதுவும் அவன் கூரைக்கு கீழே முந்நூறு ரூபா, இவன் கூரைக்கு கீழே முப்பது ரூபா. வீண் விரயமா இல்லையா? அப்போ ஒரு பெண்ணை சோடிக்கிற மேக்சிமம் ஒரு பொம்பளைக்கு பவுடர் போடலாம், தலையை சீவலாம், அந்த தலைமுடியை தான் வைக்கலாம். இன்னொரு தலைமுடி வைக்கிற ஹராம், அலங்காரம் என்று அதை செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். முடி வைத்து விடுமாறு கேட்கிற பெண்ணுக்கும் முடியை வைத்து விடுறவளுக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் என்றாங்க. புருவத்தை அழகுக்காக வலிக்கிறவளுக்கு அல்லாஹ்வோட சாபம் இருக்கின்றாங்க. பற்களை ஸ்டைலுக்கு வெட்டுறவளுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் என்றாங்க. முகத்தில் இருக்கிற முடிகளை புழுங்குறதுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் என்றாங்க. இது மேக்கப் பண்றவர்ல அது செய்யறது இல்ல. இந்த புருவத்தை வலிச்சு கத்தி மாதிரி அப்படி செய்யறது, பல்லுல ஒரு துண்டை வெட்டி அப்படி அடி டிசைன் ஆக்குறது, இதுல இருக்கிற முடிகள் அந்த கன்னத்துல இருக்கிற முடிகளை எல்லாம் புழுங்குறது ஹராம். அந்த மேக்கப் இல்ல, இருக்கிற முகத்தை கழுவி கொஞ்சம் பொலிஷ் பண்ணி தலையை சீவி ஒழுங்கா உடுத்துக்கு போறதுதான் மேக்கப். இதைத்தான் சஹாபாக்கள காலத்துல செஞ்சாங்க, தாபீன்கள் செஞ்சாங்க, பொண்ணை சோடிச்சு விட்டாங்க. இதை கொண்டு போய் போட்டு ஒரு கருப்பிய வெள்ளையாக்கி ஒரு கிரீம் ஒன்றை போட்டு அதை பூசி வெள்ளையாக்குறதுக்கு பத்தாயிரம் ஆள் வெள்ளையா போயிட்டு மறு ஒரு ரெண்டு நாளையால சாயம் போகும். அப்ப இப்படியான இந்த செலவுகளை செலவழிக்கிறது வீண் விரயத்துக்குள்ள வருது. சரி, பெண்ணை அலங்கரிச்சு மாப்பிள்ளைக்கு தான் அனுப்பணும். பெண்ணை அலங்கரிச்சு எங்க அனுப்பணும்? மாப்பிள்ளை கிட்ட தான் அனுப்பணும். இது பெண்ணை அலங்கரிச்சு கொண்டு விட்டா அவளுக்கு மாப்பிள்ளையும் தெரியாது, மாப்பிள்ளையோட தோழனையும் தெரியாது ஒரு நிலைமை. எல்லாரும் கோட்டும் சூட்டும் போட்டுக்கு நிற்பாங்க. இந்த எங்கட பகுதியில ஒரு இது ஒன்றைக்கு மாப்பிள்ளைய கூட்டிக்கிடுவாங்க. மாப்பிள்ளைய கூட்டிக்கு வந்தோன்னா மச்சினன்காரன், அந்த பொண்ணுடைய தம்பிக்காரன் சென்ட்டு போத்தலோட நிற்பான். அவன் போய் மாப்பிள்ளையோட கையை பிடிச்சி காலுக்கு செண்டு அடிச்சு, சூக்கு செண்டு அடிச்சு அப்படியே கூட்டிக்கு வாரு. பொடிய போய் மாப்பிள்ளை தோளோட கையை பிடிச்சி காலுக்கு செண்டு அடிச்சுட்டான். அவனும் அப்படித்தானே வந்திக்கான், சும்மா கோட் சூட்டடா அப்படி ஹைட். இனி ஆக்கள் பிடிச்சி விடு தம்பி மச்சான் அண்ணா இருக்காரா, இவருக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்துட்டுடா அப்படி நிலைமை. இவன் எப்படி அவன் பொண்டாட்டிய பாப்பாங்கிறனான், எப்படி ஆம்பிளைகள் இந்த பொண்ணை பார்ப்பாங்க. அது வரைக்கும் மறைச்சி வச்ச பொண்ணா இருக்கும் அது. குமர வளர்க்கும் போது வாப்பாக்காரன் ரோட்டு கூடாம கடை கூடாம வெளியில நிக்காம பூத்தி போத்தி அழகா வளர்த்திருப்பான். கல்யாண தாண்டைக்கு எல்லா கேட்டையும் பிடிச்சி உடைச்சு விட்டுருவானுங்களே. பின்னால ஒரு ஜன்னல், இடுப்புல ஒரு பாண்டா திறந்து, ஜன்னல் எல்லாம் திறந்து, கதவு திறந்து, அதை திறந்து இதை திறந்து எல்லாத்தையும் திறந்து வீட்டு கதவையும் திறந்து ஊரை வீட்டுக்கு உள்ளுக்கு விட்டுருவான். பார் என்ற பிள்ளையான்.
இது மாப்பிள்ளைக்கு ரோஷமே வராது. இந்த மாப்பிள்ளை தோழன் எல்லாம் போய் பக்கத்துல நின்று போட்டோவுக்கு நிக்க, போட்டோவுல சொன்னா தான் தெரியும் புருஷனாருன்னு. பொண்ணு அந்த பொண்ணுக்கு பக்கத்துல நின்று மச்சான் கிட்டால நாங்க ரைட் ஆ இப்படி போட்டோவுக்கு பொம்மை செஞ்சு வச்ச மாதிரி அவளை கொண்டு வச்சு போட்டு எல்லாரும் போய் நின்று போட்டோம் போட்டோ எடுத்துக்கிட்டு நிற்பாங்க. அதுக்குள்ள இந்த மாப்பிள்ளைக்கு மதினிமார் வந்து ரிங்ஸ் கொடுக்குறோம். ஏடி அதுவும் குமர்களா இருக்கும், அது போய் ரிங்ஸ் கொடுக்கும். ஐயா அவரு கை என்ன சொத்தியா, அதை பிடிச்சி குடிக்க மாட்டாரா? அவர்கிட்ட எப்படி இன்னொரு பொம்பளைய விடுவே நீ? அவர் மாப்பிள்ளைன்னா அந்த வீட்டுல இருக்கிற எல்லா பொம்பளையும் பார்த்துடலாமோ? அதெல்லாம் அனுமதி கிடையாது. அந்த பொண்ணை சோடிச்சு அந்த மாப்பிள்ளை கிட்ட அனுப்பணும். இதுல கல்யாணத்துல ஒரு வேலை நடக்குது என்ன தெரியுமா? அன்றைக்கு அம்புட்டு பொம்பளையிலும் பொண்ணாயிருவாளுகளே. ஒருதான் ஒன்றுதான் பொண்ணுண்டு கல்யாணம் வீட்டுக்கு போனா ஊர்ல இருக்கிற எல்லாரும் அபாய் போட்டவள், பேர்ஸ் கவர் போட்டவள் எல்லாம் பொண்ணா போய்த்திருவாள். அங்க அங்க கல்யாண வீட்டுக்கு அபாயெல்லாம் கலட்டி எறிஞ்சோட்டு சும்மா இருக்கிறதுல டாப் லெவல்ல உடுத்துக்கிட்டு பொண்ணாவே எல்லா பெண்களும் போய் நின்றுவாங்க. நின்றா அதை பாக்குறதுக்குண்டே எங்கட பெடியன்கள் உலாயிருவான். அலை அலை அவன் ஒத்த பொண்ணை பார்க்க போகல, ஒரு ஊர்பட்ட பொண்ணை பார்க்க போவான். ஏன்டா வாரதெல்லாம் பொண்ணா வந்து எது உம்மா எது மகள்ன்னு தெரியாத அளவுக்கு அலங்கரிச்சிருவாங்க. அப்ப எந்த ஒரு ஃபங்க்ஷனா இருந்தாலும் பெண் தரப்பு வேற ஆண் தரப்பு வேற தான் இருக்கணும். அதான் ஒரு இஸ்லாமிய ஒரு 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 ஃபங்க்ஷன், இஸ்லாமிய நிகழ்ச்சி அப்படித்தான் இருக்கணும். பெண்களெல்லாம் வேற. இப்ப நான் பயான் நடத்துறோம், பெண்களும் இருக்காங்க தான், நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதே. அப்படித்தான் கல்யாணம் பண்ணா பெண்களை எல்லாம் பார்க்க முடியாது. அவன் பண்டாட்டிய கொண்டே அங்கால விட்டுறணும், திரைக்கு அங்கால. இது போட்டு கலந்து அண்டைக்குத்தான் பெரிய அனாச்சாரமே நடக்க போகுது பாருங்க. அப்ப மறைஞ்சி வாழ்ந்தவள் அபாய் போட்டவள் எல்லாம் அலங்கரிக்கிறா, இருக்கிற பொண்ணை சோடிச்சு ஊருக்கு காட்டுறான். கூட்டாளி மாரெல்லாம் பக்கத்துல நின்று என்ன செய்யறான்?